நாடாளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தேசிய கல்விக் கொள்கையை கண்டித்தும் தமிழ்நாட்டிற்குரிய நிதியை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு இன்றைக்கு நான்காவது நாளாக போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் நானும் தோழர்களும் மற்றும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அவரை நேரில் சந்தித்து உடல்நலம் விசாரித்தது மட்டுமல்லாமல் இந்த காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி அவரை கேட்டுக்கொண்டோம். காரணம், ஒன்றியத்தில் அமைந்திருக்கிற மோடி தலைமையிலான ஆட்சி என்பது ஒரு ஜனநாயக ஆட்சி அல்ல. ஜனநாயக கோரிக்கைகளை ஜனநாயக பண்போடு பரிசீலிக்கக்கூடிய, நிறைவேற்றுவதல்ல, பரிசீலிக்கக்கூடிய ஆட்சி அல்ல. ஒரு மூர்க்கத்தனமான அரசாங்கம் ஒன்றியத்தில் இருக்கிறது. ஒரு பாசிஸ்ட் அரசாங்கம் ஒன்றியத்தில் இருக்கிறது. அந்த பாசிஸ்ட் அரசாங்கத்தை மக்களை திரட்டி அரசாங்கத்திற்கு எதிராக, அரசின் கொள்கைகளுக்கு எதிராக போராடி தீர்வு காண்பதுதான் சரியாக இருக்குமே தவிர, தனிப்பட்ட முறையில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு தனது உடலை வரித்து கொள்வதை ஒன்றிய அரசாங்கம் மதிக்காது என்கிற காரணத்தினால் முடித்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உடனடியாக முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஓரிரு மணி நேரங்களில் நான் முடிவு செய்கிறேன், அதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொன்னால் ஓரிரு மணிகள் அவகாசம் கொடுப்பது தவறல்ல. ஆனால் ஓரிரு மணி, அதாவது 2 மணிக்குள்ளாக நீங்கள் ஒரு முடிவிற்கு வர வேண்டும், அதுதான் நல்லது. உங்களுக்கு மட்டுமல்ல மக்களுக்கு நீங்கள் தொடர்ந்து சேவை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் முடித்துக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கத்திடம் ஏற்கனவே முதலமைச்சர் விரிவான கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டிற்குரிய கல்வி நிதியை 2252 கோடியை கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் நேரடியாக ஒன்றிய அமைச்சர்களை சந்தித்து, உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர், பிரதமர்களெல்லாம் சந்தித்து முறையிட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளில் பிஜேபியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கூறியிருக்கின்றன. எடப்பாடி பழனிசாமி கூட இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்.
ஆக இதுவரையில் செவிமடுக்கவில்லை. ஒன்றிய கல்வி அமைச்சர் கொடுக்க முடியாது, தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டு கையொப்பம் இட்டால்தான் கொடுப்போம் என திரும்ப திரும்ப கூறி வருவது கடுமையான கண்டனத்திற்குரியது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் 3 மொழி என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மாணவர்கள், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே அந்த கல்விக் கொள்கையை ஏற்கவும் முடியாது. தமிழ்நாட்டிற்குரிய நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லக்கண்ணு ஐயா எப்படி இருக்காங்க? பார்த்தீங்களா காலையில்?
தோழர் நல்லக்கண்ணையா அவர்கள் படிப்படியாக தேறி வருகிறார். ஏற்கனவே தொடக்க நிலையில் இருந்த நிலை இன்றைக்கு இல்லை. படிப்படியாக முன்னேற்றம் கண்டு வருகிறார். விரைவில் நல்ல குணமடைந்து சாதாரண வார்டுக்கு அவர் வருவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. குறிப்பாக மருத்துவர்கள் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தனி டீம் அமைத்து அவர்கள் தொடர்ந்து இரவு பகலாக கண்காணித்து வருகிறார்கள். நல்ல சிகிச்சை அளித்து வருகிறார்கள். பாராட்டத்தக்க சிகிச்சை அளித்து வருகிறார்கள். விரைவில் நிச்சயமாக நீங்கள் நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதை போல நல்ல குணமடைவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
சார், சுங்க கட்டண உயர்வு தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. சுங்க கட்டண உயர்வு ஏற்படுத்திட்டு இருக்காரு.
சுங்க கட்டண உயர்வு ஏற்கனவே விலைவாசி உயர்வு மிக கடுமையாக கடுமையாக மக்கள் பாதித்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து அத்தியாவசிய பண்டங்கள் உட்பட அனைத்து பொருட்களின் விலையும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. கட்டுப்படுத்துவதற்கு ஒன்றிய அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்பொழுது போதாக்குறைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்மு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% வரி விதித்திருக்கிறார். 20% வரி, 25% அபதாரம், இந்தியாவுக்கு அபதாரம் என வைத்து 50% அறிவித்திருப்பதன் காரணமாக தமிழ்நாடே மிக கடுமையாக, திருப்பூர் உட்பட தமிழ்நாடே மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதை எதிர்த்து 5ஆம் தேதி இடதுசாரி கட்சிகளின் சார்பில் அனைத்து மாவட்ட தலைவர் ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. இது ஒரு பக்கம். இத்தகைய ஒரு நெருக்கடி மிக்க ஒரு சூழலில் சுங்க கட்டணம் நேற்று முதல் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல் இருக்கிறது. எரிகிற வீட்டில் பெட்ரோலை ஊற்றுவதைப் போல் இருக்கிறது. இந்த சுங்க கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும்.